மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். குழந்தைகளோட கல்வியில வந்து அவங்களை எப்படி நாங்க மோட்டிவேட் பண்ணலாம், எப்படி என்கரேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தியும், அதுல என்னென்ன சிக்கல்கள், சவால்கள் பேரண்ட்ஸ் அல்லது டீச்சர்ஸுக்கு இருக்கு அப்படிங்கிறத பத்தியும் நாங்க தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். அதோட அடுத்த அம்சம் தான் பேரண்ட்ஸ் நிறைய பேர் சொல்ற இன்னொரு கம்ப்ளைண்ட் வந்து, குழந்தைகள் படிக்கிறாங்க, நிறைய நல்லா படிக்கிறாங்க, புக்ஸ் எல்லாம் மெமரைஸ் பண்றாங்க, ஆனா ஞாபகம் இருக்குது இல்ல, கேள்வி கேட்டா ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறாங்க அல்லது எக்ஸாம்ல ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு கம்ப்ளைண்ட் நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவீங்க. ஸோ இந்த வீடியோ மூலம் நாங்க பார்க்க போறது வந்து, ஏன் குழந்தைகளுக்கு இந்த ஞாபக சக்தி இல்லாம இருக்கு, ஏன் ஞாபகம் நிக்குது இல்ல, படிக்கிறது வந்து ஏன் அவங்களோட மெமரியில போகுது இல்லை அப்படிங்கிறத பத்தின முழு பார்வை தான் இந்த வீடியோல கொடுக்க போற இன்சைட்டாக இருக்குது. ஏன் குழந்தைகளுக்கு ஞாபகம் இருக்குது இல்லை? நல்லா படிக்கிறாங்க, நல்லா மெமரைஸ் பண்றாங்க, பட் ஞாபகம் இருக்குது இல்லை. பொதுவாகவே இந்த கம்ப்ளைண்ட் வந்து 6 தொடக்கம் 14 வயதுக்கு இடையில வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது பிள்ளை ஸ்கூல் போனதுல இருந்து ஒரு பப்ளிக் எக்ஸாமுக்கு தயாராகிறது வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். இது வந்து லோ இன்டெலிஜென்ஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. மெமரி அப்படிங்கிறது லோ இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அல்ல லேசினஸ், பிள்ளை சோம்பேறியாக இருக்கு அப்படின்னு கூட சொல்ல முடியாது. இந்த மெமரி ப்ராசஸ் இருக்கு இல்லையா, ஒரு விஷயத்தை நம்ம வந்து மெமரைஸ் பண்றது அப்படிங்கிறதுல 3 ஸ்டேஜஸ் இருக்கும். முதலாவது தான் வந்து என்கோடிங் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இன்ஃபர்மேஷனை எடுத்துக்கொள்றது. உங்களோட பிள்ளை ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளுது அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷனை தன்னோட மூளையில எடுத்துக்கொள்றது. நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து ஸ்டோரேஜ் அப்படின்னு சொல்லுவோம். மூளையில அந்த தகவல்களை பதிந்து கொள்ற ஆற்றல் அல்லது நினைவுல நிறுத்தி கொள்ற ஆற்றல் வந்து ஸ்டோரேஜ் அப்படின்னுவோம். அடுத்தது ரிட்ரீவல். அதாவது உங்களோட பிள்ளை வந்து இப்போ மனனம் செய்துட்டு அல்லது படிச்சுட்டு அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸை வந்து ரீகால் பண்றது, அந்த இன்ஃபர்மேஷனை ரீகால் பண்றது. இதுதான் நம்ம எக்ஸாம்ல வந்து ஆன்சர் பண்றதா இருக்கட்டும், அல்ல நீங்க கேள்வி கேட்டு ஆன்சர் பண்றதா இருக்கட்டும், டீச்சர்ஸுக்கு வந்து ஆன்சர் பண்றது, இப்படியான விஷயங்கள் இந்த ரிட்ரீவல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 3 ஸ்டேஜ்ல ஏதோ ஒரு ஸ்டேஜ்ல ஒரு பிழை நடந்தாலோ அல்லது ஒரு சிக்கல் இருந்தாலோ வந்து பிள்ளையால ஞாபகப்படுத்திக் கொள்ள முடியாம இருக்கும். ஸோ இதுதான் வந்து உங்களோட குழந்தைகள் ஏன் இப்படி ஞாபகம் இல்லாம இருக்கிறாங்க படிச்சது அப்படிங்கிறது காரணமா இருக்க போகுது. சரி, என்னென்ன ஃபேக்டர்ஸ், என்னென்ன ரீசன்னால பிள்ளைகளுக்கு இந்த ஞாபக சக்தி இல்லாம இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதலாவது காரணம் தான் வந்து பாசிவ் லேர்னிங் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு என்கேஜ்மெண்ட் இல்லாத லேர்னிங். சில பிள்ளைகளை நீங்க பார்த்திருப்பீங்க, உங்களோட குழந்தைகளாக கூட இருக்கலாம், படிக்க சொன்னா அந்த டெக்ஸ்ட் புக் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அப்படியே வாசிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல உட்காந்து அப்படியே வாசிச்சுட்டு இருப்பாங்க, எந்த ஒரு இன்டராக்ஷனுமே இருக்காது. ஸோ இப்படியான குழந்தைகளுக்கு வந்து இந்த பாசிவ் லேர்னிங் இருக்கிற குழந்தைகளுக்கு ஞாபகம் இருக்காது. நீங்க பாக்குற நேரம் நினைப்பீங்க, எந்த நேரம் புக்கை வாசிச்சுட்டு தானே இருக்கிறான், ஏன் இவன் மார்க்ஸ் எடுக்கிறான் இல்லை, ஏன் படிக்கிறான் இல்லை, ஏன் ஞாபகம் இருக்குது இல்லைன்னு சொல்லி. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உங்களோட குழந்தைகள் இந்த பாசிவ் லேர்னர்ஸா இருக்கிற நேரம் அவங்களுக்கு அந்த அவங்களோட அந்த இன்ஃபர்மேஷன் இருக்கு இல்லையா, ஸ்டோர் ஆகிற இன்ஃபர்மேஷனை ரீகால் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. சும்மா ஒரு புக்கை வாசிக்கிறது மூலமாக வந்து அந்த என்கோடிங் அப்படின்னு ப்ரோசஸ் சொன்னேன் இல்லையா, இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கொள்றது, அது வந்து சரியான முறையில நடக்காது, ஸ்டோரேஜும் சரியா நடக்காது. இதால வந்து உங்களோட குழந்தைகளால ரீகால் பண்ண முடியாம இருக்கும். அது இல்லாம உங்களோட பிள்ளைகள் வாசிக்கிறது, எழுதி பார்க்கறது, ஒரு ஷார்ட் நோட் எடுக்கிறது, அப்படி இல்லைன்னா டிஸ்கஸ் பண்ணி படிக்கிறது, உங்கள்கிட்ட வந்து டிஸ்கஷனா செய்யறது, அல்லது டீச் பண்ற மாதிரி அவங்களே அவங்க ஒரு டீச்சர் மாதிரியும் யாருக்கோ டீச் பண்ற மாதிரியோ செய்யறது, இப்படியான விஷயங்கள் உங்களோட குழந்தைகள் படிக்கிற நேரம் ஒரு சாப்டரை வாசிச்சது பிறகு செய்வாங்களாக இருந்தா அது வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா அந்த இன்ஃபர்மேஷன் சரியா ஸ்டோர் ஆகுறதுக்கு உதவி செய்யும். திருப்பி ரீகால் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம எக்ஸாம்ல வந்து போய் எழுதுற நேரம் பிள்ளைகளுக்கு அந்த இன்சிடென்ட் ஞாபகம் வரும். ஒரு கொஸ்டினை பாக்குற நேரம், ஓ இது நாம வந்து அம்மாட்ட வந்து நம்ம இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணோம் இல்லையா, அல்லது நாம இதுக்கு ஒரு நோட் எழுதி படிச்சோம் இல்லையா, ஸோ இப்படியான ஞாபகங்கள் வர நேரம் அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ரீகால் பண்றதுக்கு. அடுத்த காரணம் தான் குழந்தைகள் படிக்கிற நேரம் வந்து ரிவைஸ் பண்ணாம இருக்கிறது. ஃபொகெட்டிங் கர்வ் அப்படிங்கிறத பத்தி நீங்க சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். நம்ம யாரு குழந்தைகளா இருக்கட்டும் வளர்ந்தவர்களா இருக்கட்டும், நம்ம ஒரு இன்ஃபர்மேஷனை எடுத்துக்கொள்றோம் அப்படின்னா அந்த விஷயங்கள்ல நம்ம படிக்கிற நேரம் வந்து அந்த 60% இன்ஃபர்மேஷன் இருக்கு இல்லையா, இது வந்து முதல் 24 மணித்தியாலங்கள் நீங்க படிச்சு 24 ஹவர்ஸ்க்குள்ள மறந்து போயிடும். அதுக்காகத்தான் நீங்க ரிவைஸ் பண்ணிக்கொண்டே இருக்கணும். சில பிள்ளைகள் இருப்பாங்க, ஒரு சாப்டரை படிச்சோமா அதை வந்து எக்ஸாம் வரைக்கும், எக்ஸாம் டைம் வரைக்கும் அதை திறந்தே பார்க்க மாட்டாங்க, ரிவைஸ் பண்ணவே மாட்டாங்க. ஸோ இந்த குழந்தைகளுக்கு நீங்க சரியான முறையில மெமரி இருக்கணும் அப்படின்னு சொன்னா அடிக்கடி, அடிக்கடிங்கிறத விட டெய்லி வந்து நீங்க அந்த பாடத்தை ரிவைஸ் பண்ணணும். ஸ்கூல்ல ஒரு சாப்டர் படிச்சுட்டு வராங்களா, அதை வீட்டுல வந்து ரிவைஸ் பண்றதாக இருக்கட்டும், அல்ல நீங்க வீட்டுல ஹாலிடேஸ்ல ஒரு சாப்டர் படிக்கிறீங்க அப்படின்னா அதை அடிக்கடி கிழமையில ஒரு 2 தடவை அந்த சாப்டர் ரிவைஸ் பண்றது, இந்த மாதிரி ஒரு நிறைய நேரம் தேவையில்லை, ஒரு 10 மினிட்ஸ் நீங்க ரிவைஸ் பண்ணீங்கன்னா கூட அது வந்து தொடர்ந்து ஞாபகம் இருக்கும். அடுத்த காரணம் தான் ஒழுங்கான தூக்கம் இல்லாது. நாம தூங்குற நேரம் வந்து நம்ம அந்த தூக்கம் வரைக்கும் எடுத்த இன்ஃபர்மேஷன் இருக்கு இல்லையா, இது எல்லாமே மூளை வந்து ப்ரொசஸ் பண்ணி அது வந்து அந்த மெமரி சென்டர்ல வந்து சேவ் பண்ணி கொண்டிருக்கும். நீங்க ஒழுங்கான உங்களோட குழந்தைகளுக்கு தூக்கம் ஒண்ணு இல்லை அப்படின்னு சொன்னாலோ, அல்லது தூங்க முந்தி அதீத ஸ்டிமுலேட்டட் ஸ்கிரீனுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறாங்க, பெட் டைமுக்கு முதல்ல வந்து தூங்கும் வரைக்கும் உங்களோட குழந்தை வந்து ஒரு ஸ்கிரீன் அடிக்டடாக அல்லது ஸ்கிரீன் எக்ஸ்போஸ் ஆகி இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த இன்ஃபர்மேஷன் கூட குழந்தைகளோட மூளையில சரியாக சேவ் ஆகாது. அது வரைக்கும் படிச்சது வந்து சரியாக சேவ் ஆகாது. ஸோ இப்படியான ஒழுங்கில்லாத தூக்கம் கூட உங்களோட குழந்தையோட மெமரியை பாதிக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். இன்னும் ஒரு காரணம் தான் குழந்தைகளோட மூளையை வந்து நாங்க ஓவர்லோட் பண்றது. அதாவது நிறைய பிள்ளைகளை ஒரு குறிப்பிட்ட நேரம் பிரேக் இல்லாம படிக்க வைக்கிறது பேரண்ட்ஸ் ஆன நாங்க. அப்படி இல்லைன்னா குழந்தைகளே சில நேரம் அந்த மாதிரி படிப்பாங்க. இல்ல சில பிள்ளைகள் வந்து இது வரைக்கும் நார்மல் டேஸ்ல படிக்கிறதே இல்லை, பட் எக்ஸாமுக்கு கிட்டவாகி ஒரு கிழமை 2 கிழமை இருக்கிறப்ப நிறைய படிக்க ஆரம்பிப்பாங்க. இப்படி பிள்ளைகளோட மூளை வந்து ஓவர்லோட் ஆகுற நேரம் இந்த காக்னிட்டிவ் ஓவர்லோட் அல்லது ஃபேட்டிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், பிள்ளையோட மூளை டயர்ட் ஆகும். ஸோ இதுவும் வந்து இன்ஃபர்மேஷனை ஸ்டோர் பண்றதுக்கு முடியாததாக இருக்கும். அடுத்தது குழந்தைகளுக்கு வந்து அட்டென்ஷன் ஃபோக்கஸ் வந்து குறைவாக இருக்கிறது. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். அதாவது உங்களோட குழந்தைகள் வந்து ஒரு ஒழுங்கான டிஸ்ட்ராக்ஷன் ஃப்ரீ ஸ்டடி ஸ்பேஸ்ல இருந்து படிக்காத காரணமாக இருக்கும், அல்லது பிள்ளைகளோட கவனத்தை கலைக்கிற மாதிரியான ஏதாவது விஷயங்கள் வந்து நடக்கிறதா இருக்கட்டும், அல்லது குழந்தைகளுக்கு ஏற்கனவே வந்து அட்டென்ஷன் டெபிசிட் டிசார்டர் அல்லது ADHD அப்படின்னு நம்ம இதுக்கு முதல்ல ஒரு வீடியோல டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இப்படியான கண்டிஷன்ஸ் வந்து உங்களோட குழந்தைகளுக்கு இருக்கிறதா இருக்கட்டும், அல்லது ஒழுங்காக ஃபோக்கஸ் பண்ணி படிக்க முடியாத வேறு ஏதும் பிரச்சனைகள், உளத்தாக்கங்கள் இருக்கிறது, இப்படியான காரணங்களாலையும் பிள்ளைகளால படிக்க முடியாம இருக்கும். ஸோ இந்த சரியான அட்டென்ஷன் அல்லது ஃபோக்கஸ் இல்லாத நேரம் உங்களோட குழந்தைகளுக்கு வந்து என்கோடிங் வந்து கஷ்டமா இருக்கும். இன்ஃபர்மேஷனை ப்ராசஸ் பண்ணிக்கொள்றது கஷ்டமா இருக்கும். ஆரம்பத்திலே இன்ஃபர்மேஷன் சரியா மூளைக்கு போகல அப்படின்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜஸ் ஸ்டோரேஜோ ரிட்ரீவலோ வந்து பொதுவாக நடக்காது இல்லையா? ஸோ இதுவும் வந்து இந்த மெமரி வந்து குறைவாக இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். அடுத்த மிக முக்கியமான காரணம் தான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸும் ப்ரெஷரும். குழந்தைகள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்றாங்களா அல்லது வந்து அகடமிக் ப்ரெஷர் உண்டு, பேரண்ட்ஸோ அல்லது ஸ்கூல்ல டீச்சர்ஸோ வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க அப்படின்னு சொன்னா இந்த குழந்தைகளால ஞாபகம் ஈட்டிக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை ஒன்று இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம மூளையில வந்து இந்த மெமரி சென்டர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, ஹிப்போ கேம்பஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வந்து அந்த மெமரிக்கு வந்து பொருத்தமான அல்லது வந்து தேவையான ஒரு இடமாக இருக்க போகுது ஸ்டோர் பண்றதுக்கு. இங்க என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா குழந்தைகள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிற நேரம் கோர்ட்டிசோல் அப்படிங்கிற ஹோமோன் வந்து சுரக்கப்படுறது. இந்த கோர்ட்டிசோல் இந்த மெமரி சென்டரை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ உங்களோட குழந்தைகளை தொடர்ச்சியாக நீங்களோ அல்லது ஸ்கூல்லையோ ப்ரெஷர் பண்றதோ அல்லது ஃபெயிலியருக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் உண்டாகும் இல்லையா, பிள்ளைகள் எக்ஸாம்ஸ் நடக்கிற நேரம் தோல்வி அடைஞ்சிருவோமா, மார்க்ஸ் குறைஞ்சிருமோ அப்படின்னு பயப்படுறது, அல்லது எக்ஸாமு கிட்டவா படிக்கிற நேரம் எப்படியுமே குழந்தைகளுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த காரணங்களால தான் வந்து இந்த பிள்ளைகள் எவ்வளவு படிச்சாலும் எக்ஸாம்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியாம இருக்கிறது. ஸோ எப்பவுமே நான் முதல்ல சொன்ன மாதிரி ரிவைஸ் பண்ணிக்கொண்டு தொடர்ச்சியாக படிக்கிறது ஒரு டிப்பாக இருக்கும். அடுத்தது உங்களோட குழந்தைகளை நீங்க ப்ரெஷர் பண்ணாம ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஒரு என்வாயன்மெண்ட், ஒரு காம் என்வாயன்மெண்ட்டை நாங்க ஏற்படுத்தி கொடுக்கறது மூலமாக பிள்ளைகளுக்கு இந்த ஞாபக சக்தியை நாங்க அதிகரிக்கலாம். சரி, இப்போ உங்களோட பிள்ளைகள் படிச்சுட்டாங்க அப்படின்னா ரீகால் பண்ணணும் இல்லையா, அவங்க ஒரு பாடத்தை வந்து ரீகால் பண்ணணும். இது எப்படி ஒரு குழந்தை படிச்சது சரியா அதுக்கு ஞாபகத்துல இருக்குதா, மெமரியில இருக்காங்கிறத எப்படி தெரிந்து கொள்றது? சாதாரணமா நாங்க பார்த்திருப்போம் வந்து பிள்ளைகளை வந்து மெமரைஸ் பண்ண சொல்லுவோம், பாடமாக்கி அப்படியே ஒப்பு வைக்க சொல்லுவோம். இது ஒரு நல்ல டெக்னிக் இல்ல. உங்களோட குழந்தைகள் ஆக்டிவ் ரீகால் ஒன்று இருக்கணும். ஒரு சாப்டரை படிச்சாங்க, ஒரு செக்ஷனை படிச்சாங்க அப்படின்னா அதை வந்து ஆக்டிவாக அவங்க ரீகால் பண்ணக்கூடியதாக இருக்கணும். இதுக்கு நல்ல ஒரு மெத்தட்டை வந்து மற்றவங்களுக்கு டீச் பண்றது. உங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு பிளாக் போர்டோ ஒரு ஒயிட் போர்டோ நீங்க வாங்கி கொடுத்து உங்களோட பிள்ளைகளை வயதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து குரூப் ஸ்டடி செய்யலாம். கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள்டா அல்லது சின்ன பிள்ளைகள்டா பேரண்ட்ஸ் உட்காந்து அவங்க பேரண்ட்ஸுக்கு டீச் பண்ண சொல்லலாம். அல்லது தானாகவே முன்னால யாரோ இருக்காங்க அப்படின்னு நினைச்சு ஒரு மிடில் ஏஜ் சைல்டு அப்படின்னா ஒரு 8-10 வயது குழந்தை அப்படின்னு சொன்னா முன்னால யாரோ இருக்காங்கன்னு நினைச்சு கொண்டே டீச் பண்ண விடலாம். ஸோ இப்படி நீங்க செய்யற நேரம் உங்களோட பிள்ளைகள் ரீகால் பண்ணுவாங்க. பிழை விடுற நேரம் அதை பார்க்க சொல்லலாம். இப்ப அவங்க ஒரு விஷயத்தை தவறி மறந்துட்டாங்க அப்படின்னா அதை புக்ல பார்த்துட்டு ஓகே இப்ப டீச் பண்ணுங்க, இந்த மாதிரி நீங்க என்கரேஜ் பண்ணலாம். அல்லது சின்ன குழந்தைகள்னா ஃபிளாஷ் கார்ட்ஸ் யூஸ் பண்றது. இப்ப நீங்க ஒரு பிள்ளைக்கு வந்து 3 எழுத்து இப்போ கேட் அப்படிங்கிற வேர்டை ரீட் பண்ண சொல்லி கொடுக்குறீங்க, சிவிசி வேர்ட்ஸை ரீட் பண்ண சொல்லி கொடுக்குறீங்க, அல்லது ஃபோனிக்ஸ் சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னா ஃப்ளாஷ் கார்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுறது பிள்ளைகளோட இந்த ஆக்டிவ் ரீகாலுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த மிக முக்கியமானதான் இந்த லேர்னிங் ஸ்டைல். இதை பற்றி நாங்கள் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் பார்த்தோம். 4 லேர்னிங் ஸ்டைல் இருக்குது. அதில் உங்களோட குழந்தையோட லேர்னிங் ஸ்டைல் என்னங்கிறத தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி டீச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்க சின்ன வயசுல இருந்து உங்களோட குழந்தைகளோட இந்த 4 லேர்னிங் ஸ்டைலையும் மிக்ஸ் பண்ணி டீச் பண்ணீங்கன்னா கூட அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிள்ளை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுக்கு உதவியாக இருக்கும். நிறைய லேர்னிங் ஸ்டைல்ஸ். உங்களோட குழந்தைகள் வந்து ஆடிட்டரி லேர்னிங் ஸ்டைல் உடையவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க சத்தமாக வாசிக்கிறது அல்லது அவங்கள அவங்களே சத்தமாக வாசிக்க சொல்றதாக இருக்கட்டும், அல்லது ஹேண்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக அவங்கள டீச் பண்றதா இருக்கட்டும், இப்படியான விஷயங்களை நீங்க அடாப்ட் பண்ணலாம். அது இல்லாம உங்களோட குழந்தைகளுக்கு வேறு ஏதும் கண்டிஷன் இருக்கும் அப்படின்னா ADHD மாதிரி கண்டிஷன்ஸா இருக்கட்டும், அல்லது ஒர்க்கிங் மெமரி டெபிசிட் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனாக இருக்கட்டும், அல்லது உங்களோட குழந்தைகள் அதீத ஸ்ட்ரெஸ் மன அழுத்தத்துக்கு உள்ளாகி இருக்காங்க, ஏதோ ஒரு ட்ரோமா வீட்டுல ஏதோ நடந்த சம்பவமா இருக்கட்டும், ஒரு பிரச்சனை தாக்கத்துக்கு உட்பட்டிருக்காங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க கட்டாயம் ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை நாடணும். ஒரு சைல்ட் சைக்காலஜிஸ்ட் அல்லது சைக்காட்ரிஸ்டை நீங்க நாடுறது மூலமாக சரியான அசஸ்மெண்ட் மூலமாக உங்களோட குழந்தைகளால ஏன் மெமரியை ரீட்டைன் பண்ண முடியாம இருக்குங்கிறத நீங்க தெரிந்து கொள்ளலாம். இப்ப பேரண்ட்ஸ் வந்து வீட்டுல எப்படி ப்ராக்டிக்கலாக நீங்க இதுக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுல முதலாவது டெக்னிக் தான் வந்து ஆக்டிவ் லிஸ்னிங் அப்படிங்கிறது. குழந்தைகள் படிச்சது பிறகு நீங்க ஆக்டிவா பிள்ளைகள்கிட்ட லிசன் பண்றது. இதுக்கு போய் நான் உன்னை கேள்வி கேட்கிறேன், நீ ஆன்சர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்ற நேரம் அது பிள்ளைகளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லாம நீங்க இன்ட்ரெஸ்டிங்கா சில விஷயங்களை கேள்விகளாக கேட்கலாம். உதாரணமா வந்து இப்போ உங்களோட பிள்ளைகள் வந்து ஒளி தொகுப்பு போட்டோசிந்தசிஸ் பத்தி படிச்சிருக்காங்க அப்படின்னா ஓகே, அதை அந்த ப்ரோசஸை வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அந்த மாதிரி நீங்க what is photosynthesis அப்படின்னு கேட்டா அது வந்து ஏதோ டெஸ்ட்ல கேள்வி கேட்கிற மாதிரி. அப்படி இல்லாம இந்த ப்ரோசஸை எனக்கு சொல்லி கொடுங்க அல்லது எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னா பிள்ளை அதோட வேர்ட்ஸை சொல்லும். நீங்க வந்து புக்ல இருக்கிற மாதிரி அதே வேர்ட்ஸோட அப்படியே வந்து photosynthesis is a process of அப்படின்னு சொல்றதை எதிர்பார்க்காம உங்களோட குழந்தைகள் அது என்ன ஒரு ஒளித்தொகுப்பு அப்படின்னா என்ன, அது என்ன நடக்குது, ஸோ இப்படியான விஷயங்களை உங்களோட குழந்தைகள் சொல்ல ஆரம்பிக்கிற நேரம் வந்து பிள்ளைக்கு வந்து இன்னும் அந்த ப்ரோசஸ் வந்து ஞாபகம் இருக்கும். ஒரு கதை மாதிரி சொல்லலாம். அல்ல நீங்க வந்து கொஞ்சம் இதை பத்தின தெரிஞ்ச ஒரு பேரண்டாக இருக்கீங்க, வளர்ந்த பிள்ளைகளுக்கு டீச் பண்றீங்க அப்படின்னா நீங்களே அதை வந்து இன்ட்ரெஸ்டிங்கான முறையில சொல்லலாம். புக்ல இருக்கிறத ஜஸ்ட் ரீட் பண்ணாம இன்ட்ரெஸ்டிங்கா இப்படி ஆக்டிவாக உங்களோட குழந்தைகளோட கதைத்து நீங்க வந்து டீச் பண்ற நேரம் அல்லது அவங்க கற்றுக்கொள்ற நேரம் இது ஞாபகம் இருக்கும். அடுத்த டெக்னிக் தான் வந்து ஸ்பேஸ் ரெப்படிஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது என்ன அப்படின்னா இப்போ உதாரணமா உங்களோட குழந்தைகள் வந்து மல்டிப்ளிகேஷன் வாய்ப்பாடு பாடமாக்குறாங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கொள்வோம். ஸோ உங்களோட பிள்ளை ஒரு வாய்ப்பாடை வந்து ஒரு மண்டே பாடமாக்குது, 7ஆம் வாய்ப்பாடு பாடமாக்குது அப்படின்னு சொன்னா இதை நீங்க பாடம் ஆயிருச்சு அப்படின்னு விடாம ஒரு 2-3 டேஸுக்கு பிறகு வந்து நீங்க அதை கேட்கலாம், அதை வந்து திருப்பி சொல்ல சொல்லலாம். எப்பவுமே அந்த பிள்ளை வாய்ப்பாடை சொல்லிக்கொண்டே இருந்தா பிள்ளைக்குமே ஒரு அலுப்பு தட்டும் இல்லையா? ஸோ அந்த ஒரு தடவை நீங்க சொல்ல சொல்லிட்டு ஒரு 3 டேஸுக்கு பிறகு இன்னும் ஒரு 3 டேஸுக்கு பிறகு வந்து நீங்க ஒரு குவிஸ் மாதிரி கொஞ்சம் ஜம்பிள் பண்ணி ஒரு குவிஸ் மாதிரி ஒன்று கொடுக்கலாம். எழுதி ஒரு 4-5 வாய்ப்பாடை வந்து எழுதி இதுக்கு ஆன்சரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கு பிறகு இன்னும் ஒரு 3 நாட்களுக்கு பிறகு வந்து திருப்பி ஒருக்கா அவங்கள சொல்ல சொல்றது. இப்படி நீங்க அடிக்கடி அதை வந்து ரீகால் பண்றதுக்கு மாதிரி வச்சுக்கொண்டீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் ரெப்பிட்டிஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒருக்கா உங்களோட பிள்ளை ரிப்பீட் பண்ற நேரம் இது வந்து தொடர்ச்சியாக ஞாபகம் இருக்கும், மறக்காம இருக்கும். அடுத்த டிப் தான் வந்து இந்த நியூமோனிக்ஸ் அல்லது சாங்ஸ், விஷுவல்ஸை யூஸ் பண்ணி படிக்கிறது. இப்போ உங்களோட பிள்ளைகள் வந்து ஒரு பீரியோடிக் டேபிள், ஆவர்த்தன அட்டவணை படிக்கிறாங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அது ஒரு பாட்டு மூலமாக ஒவ்வொரு எலிமெண்ட்டையும் வந்து நாங்க படிச்சிருப்போம். ஸோ இப்படி இது நியூமோனிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அல்லது உங்களோட பிள்ளைகள் கோள்களை பத்தி எல்லா பிளானட்ஸோட ஆர்டரை படிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு சாங் இருக்கா, நியூமோனிக்ஸ் இருக்குதா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவங்க ஞாபகப்படுத்துற நேரம் அது எக்ஸாம்ல அவங்களுக்கு ரீகால் பண்ண ஈஸியாக இருக்கும். பாடல்கள் மூலமாக, நியூமோனிக்ஸ் மூலமாக படிக்கிறது. அடுத்ததான் விஷுவல்ஸ். இப்ப படங்களுக்கு நல்லா வரையக்கூடிய பிள்ளைகள்னா அவங்களே ட்ரா பண்றது, அல்லது சிம்பிளான பிக்சர்ஸை நீங்களே ட்ரா பண்ணி கொடுக்கறது கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பிள்ளைகளுக்கு. இப்ப நீர் சக்கரம், வாட்டர் சைக்கிள் படிக்கிறாங்க அல்லது ஒளித்தொகுப்பு பத்தி படிக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க வந்து ட்ரா பண்ணலாம். சின்ன குழந்தைகள் ஃபோனிக்ஸ் படிக்கிறாங்க அப்படின்னா இந்த ஃபிளாஷ் கார்ட்ஸ் அல்லது கண்களுக்கு முன்னால தெரியக்கூடிய பெரிய போர்டில் இருக்கிறத வீட்டுல அவங்களோட ரூம்ஸ்ல ஒட்டி வைக்கிறது, இப்படியான விஷயங்கள் மூலமாக உங்களோட பிள்ளைகளோட மெமரியை வந்து ரிட்ரைவ் பண்ணலாம். அடுத்தது வந்து ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்சஸோட கனெக்ட் பண்ணி உங்களோட குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறது. உதாரணமா நீங்க வந்து இப்போ ஒரு நம்ம ஃப்ராக்ஷன் படிப்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னா எத்தனை பகுதி அப்படிங்கிறத படிப்பிக்கிறதுக்கு ஒரு வட்டத்தை வரைந்து, அல்லது நீங்க வீட்டுல வந்து இருக்கிற ஒரு எப்படி சொல்றது, நீங்க ஒரு சப்பாத்தி செய்றீங்க அப்படின்னு சொன்னா அதுல வந்து என்ன மாதிரியான பங்கு பிரிக்கிறோம் அப்படிங்கிறது, அல்ல நீங்க ஒரு பீட்சா வாங்கி சாப்பிடுறீங்க அப்படின்னா அதை வச்சு பிள்ளைக்கு எக்ஸ்பிளைன் பண்றது. இப்ப இதுல வந்து ரெண்டா பிரிச்சோம்னு சொன்னா இதுல ஹாஃப் போகுது, அல்லது வந்து குவார்டர் எப்படி, இந்த மாதிரி நீங்க உதாரணமா இப்படியான விஷயங்களை டீச் பண்ணலாம். அல்லது நீங்க தாவரங்களை பத்தி, ரூட்ஸை பத்தினா உங்களுக்கு ஒரு கார்டன் இருக்கு அல்லது ஒரு பார்க்கு கூட்டிட்டு போறீங்க அப்படின்னா அங்க வந்து அந்த பார்ட்ஸை நீங்க காட்டி, லீவ் இது, லீஃப்ங்கிறது இது, அல்லது அதோட பார்ட்ஸை நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணி இப்படி சின்ன குழந்தைகளுக்கு நீங்க டீச் பண்ணலாம். இப்படி ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்சஸை வச்சு நீங்க ஒன்று சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னா அது குழந்தைகளுக்கு மறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அடுத்ததுதான் டிஸ்ட்ராக்ஷன் ஃப்ரீ காம் என்வாயன்மெண்ட்டை நீங்க ஏற்படுத்தி கொடுக்கறது. பிள்ளைகள் படிக்கிறதுக்கு ஒரு சரியான ஒரு ஸ்பேஸை வந்து நீங்க கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுல எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம இருக்கணும். அடுத்தது இன்னொரு விஷயம் தான் வந்து ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு அப்படிங்கிறது நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிறது இதுக்கு முதல்ல ஒரு வீடியோல பார்த்திருந்தோம். என்ன மாதிரியான உணவுகள் கொடுக்கலாம், அல்லது எப்படியான தூக்கம் குழந்தைகளுக்கு இருக்கணும், எப்படியான விஷயங்கள் இந்த விட்டமின்கள் எல்லாம் குழந்தைகளுக்கு இருக்கணும், இது எல்லாமே வந்து நம்ம டீட்டெயில்டா இந்த மெமரி பவரை பூஸ்ட் பண்றது பிள்ளைகள் எப்படின்னு பார்த்திருப்போம். அந்த வீடியோவை கூட நீங்க வந்து போய் பார்க்கலாம் இந்த சேனல்ல. ஸோ அதுவுமே உங்களுக்கு ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு ஐடியா வரும். ஸோ இப்படியான விஷயங்கள் எல்லாமே நீங்க கடைபிடிக்கிற நேரம், இந்த டிப்ஸை உங்களோட குழந்தைகள் படிக்கிற நேரம் ஃபாலோ பண்ற நேரம் அவங்களால ஆக்டிவாக ரீகால் பண்ணவும் ஒரு மெமரியை வந்து வைத்துக்கொள்ளவும் உதவியாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னும் ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.